அடுத்ததாக சதுர ஆவடையில் இரட்டை லிங்கம் அருள் பாலிக்கிறாங்க. இந்த இரட்டை லிங்கம் அப்படிங்கிறது அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் வந்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. பொதுவாக வந்து சதுர ஆவடை அப்படின்னா சித்தர்களால் வழிபாடு செய்யப்பட்டது. அகத்தியர் மற்றும் புலிப்பாணி சித்தர் இருவரும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த இரட்டை லிங்கத்தை வந்து வழிபாடு செய்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. நம்ம புண்ணியம் செய்திருக்கோமா, நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளார வரலாமா அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து நம்மளை வந்து கண்காணித்து இந்த தலத்துக்குள்ளார வந்து அனுப்புகிறதா வந்து சொல்லப்படுது.
இழந்த பதவி, இழந்த செல்வாக்கு, இழந்த புகழ், இழந்த எதுவாக இருந்தாலும், அதிகாரம் எதுவாக இருந்தாலும் நியாயமான முறையில் இருந்து அப்படின்னாக்கா சுவாமி உடனே கொடுத்துருவார் ஐதீகம். பதவி உயர்வு, அது சுவாமி சத்தியவிரத முகம் கொண்டு மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அதனால் பதவி உயர்வு, என்ன வருமானம் இருந்தாலும் சரி, கல்யாணம், சதுர்வித பலபுருஷார்த்தம் அனைத்துமே, அறம்பொருள் இன்பம் வீடும் அனைத்துமே வந்து நமக்கு அருளக்கூடிய சுவாமி.
இந்த இடத்துல ராஜயோக தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா 6 சீடர்களோடு தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பொதுவாக வந்து சனக சனாதர் அப்படின்னு சொல்லி 4 சீடரோட அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பார்த்தோம்.